திருவரங்க பெருநகரில் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு பௌர்ணமி நிலவில் ஒரு அதிசயம் ஒன்று நடந்தது.
சுவாமி, சுவாமி,
என்ன என்னாச்சு?
வைஷ்ணவி குடி கொண்டிருக்கிற கர்ப்ப கிரகத்துல ஒரே தீப்பிரம்பா இருக்குதுங்க சுவாமி. அந்த தீட்சண்யம் தாங்கிக்க கூடியதா இல்லைங்க.
அதர்மம் தலை தூக்கும் போது அம்மன் உக்ரமாவாள் என்பது ஐதீகம். ஆனால் இப்போது ஒரு தர்மத்தை நிலைநிறுத்த தன் தீட்சண்யத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாள். தாய்க்கு ஒரு தனி கோயிலை உருவாக்கி அங்கே அன்னையை பிரதிஷ்டை செய்ய வேண்டும். அவள் ஆயிரம் ஆயிரம் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்பதே இந்த உக்ரத்தின் உள்நோக்கம். முதலில் அன்னையின் உக்ரம் தணிக்கப்பட வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள்.
சுவாமி, அன்னையோட உக்ரம் தணிஞ்சிடுச்சு. இனிமே ஆலயம் எங்கே எப்போ நிர்மாணிக்கிறதுங்கிற சொன்னீங்கன்னா அதுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம்.
அதை முடிவு செய்ய வேண்டியது அடியன் அல்ல, அன்னை. அவளிடமிருந்துதான் உத்தரவு வர வேண்டும்.
என் விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு கீழ்திசை நோக்கி புறப்படுங்கள். ஒளியாயிருந்து உங்களுக்கு வழிகாட்டுவதோடு நான் நிலை பெற வேண்டிய இடத்தையும் நானே உங்களுக்கு காட்டுகிறேன்.
சுவாமி,
ம்.
இதுவரைக்கும் ஒளி ரூபத்துல இருந்து வழிகாட்டின அண்ணன் மறைஞ்சிட்டான். இனி நாம எந்த திசையில எவ்வளவு தூரம் போறதுன்னு ஒண்ணுமே புரியலையே.
அன்னையின் உத்தரவுப்படி கீழ்த்திசை நோக்கி போய்கிட்டே இருப்போம். மத்தத அவ பாத்துக்குவா. புறப்படுங்க.
என்ன என்னாச்சு?
பல்லாக்கு தூக்க முடியல, ஆள ஒரு போல அசைய மாட்டேங்குதுங்க.
அம்மா, இது என்ன சோதனை? உன் உத்தரவு படித்தானே நாங்க நடக்கிறோம். வேற எந்த தப்பும் பண்ணலையே தாயே.
பக்தர்களே, பதற வேண்டாம். நான் கோயில் கொள்ள எண்ணியுள்ள புண்ணிய பூமி இதுவே. இந்த அன்னைக்கு ஆலயம் எழுப்பும் பணியை இன்றே துவங்குங்கள். மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றும் சிறந்தோங்கி விளங்கி இருக்கும் இந்த சத்திய பூமியே சமயபுரம் என விளங்கட்டும்.
அப்படியே செய்யறோம் தாயே, அப்படியே செய்யறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.